அம்மா, நிச்சயமா சொல்றேன், கண்ணன் இப்படி ஒரு அசிங்கமான காரியத்தை பண்ணிருக்க மாட்டார்.
கோதை, ருக்கு யாரு? கண்ணனோட முறப்பொண்ணு. மனசுக்கு பிடிச்சு போச்சுன்னா கையை பிடிச்சி ஆத்து காய்ச்சி வர வேண்டியதானே? அதை விட்டுட்டு இப்படி கடத்திட்டு போக வேண்டியது இல்லையே. என்ன பத்மஜா நான் சொல்றது?
சித்த சும்மா இருக்கேளா? வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சாதீங்கோ. அந்த மனுஷன் வந்து பேசிட்டு போனதை நீங்க கேட்டிருக்கணும். அப்பா, என்ன பேச்சு பேசிட்டான், காது கொடுத்து கேட்க முடியல.
வாங்கோ. எங்க போயிட்டு வரேள்?
அதான் அம்மா கிட்ட சொல்லிட்டு போனேனப்பா, சேலத்தில் ஒரு கடை திறப்பு விழா.
நிறுத்துற. எங்களை என்ன கோமாளின்னு நினைச்சிட்டியா? நீ என்ன வேணா சொல்லுவே, அதை நாங்க நம்பணும் இல்லையா? நீ பெங்களூருக்கு போயிட்டு வர, சரியா? பாத்தியாடி, என்னமோ கொண்டாங்க பெருசா பறிஞ்சு பேசினியே. சொல்ற, ருக்மணி எங்க கடத்தி வச்சிருக்க?
அப்பா, விஷயம் தெரியாம பேசாதீங்க.
நிறுத்துடா, எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறோம். ருக்கோட அப்பா வந்து எல்லாத்தையும் உடைச்சிட்டு போயிட்டார். அந்த மனுஷங்கிட்ட எல்லாம் பேச்சு வாங்கும்படி பண்ணிட்டியேடா. நினைச்சேன், என்னடா இது, ஒரு நாளும் இல்லாத திருநாளா அந்த பொண்ணு இவ்வளவு தைரியமா ஆத்துக்கே பொக்கி அனுப்பியிருக்கேன்னு நினைச்சேன். கடைசியில இந்த அம்மாவே முட்டாளாக்கிட்டியேடா.
கண்ணா சொல்லுடா, ருக்குக்கு என்னாச்சு?
தாத்தா கொஞ்சம் சும்மா இருக்கேளா? அப்பா, ருக்குவை நான் கடத்தலை, அதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. நீங்க கொஞ்சம் மேலே வாங்களேன், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
எதுவா இருந்தாலும் இங்கேயே சொல்லு.
அம்மா, உனக்கு தெரிய வேண்டிய விஷயம்னா கட்டாயமா உன்கிட்ட சொல்லுவேன். அப்பா நீங்க வாங்க.
என்னடி இது?
என்னடா?
அப்பா, ருக்கு ஃபோன் பண்ணி தான் நான் பெங்களூருக்கு போனேன். அங்க என்ன நடந்தது தெரியுமா?
நீ எதுக்கு இப்ப இங்க வந்த?
அத்தை, ருக்கு தான் ஃபோன் பண்ணி என்ன இங்க வர சொன்னா.
தெரியும், அவ தான் ஃபோன் பண்ணா. நீயாச்சும் புரிஞ்சுக்க வேண்டாம். போதும்பா, உங்களால நான் அனுபவிச்ச பிரச்சனை எல்லாம் போதும்.
அத்தை, நீங்க தான் என்ன சரியா புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. பிரச்சனை பண்றதுக்காக நான் ஒன்றும் வரல. கோதையோட ஆத்துக்காரர் அரெஸ்ட் ஆனதுக்கு காரணமானவனை ருக்கு பார்த்திருக்கான். அந்த விஷயமா தான் நான் இங்க வந்திருக்கேன்.
ஹலோ, என்ன தகராறு பண்ண வந்திருக்கீங்களா? சொல்றாங்களே, வெளியே போங்க சார்.
ஹலோ, இதுக்கும் உங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. அத்தை, நீங்க ருக்கு கூப்பிடுங்க. வீடு முழுக்க தேடி பார்த்துட்டேன், ருக்குவை எங்கேயும் காணோம்.
என்னது, ருக்குவ காணுமா?
ருக்மணியை காணுமா? எங்க போயிருப்பா?
டேய், அவ உன்னை பார்க்கணும்னு வர சொன்னா, இப்ப அவ வீட்டுல இல்ல. என்ன?
கரெக்ட் கரெக்ட் அத்தை, நீங்க சொல்ற மாதிரி ருக்கு இவன் தான் ஒளிச்சு வச்சிருக்கணும். சொல்டா, எங்க ஒளிச்சு வச்சிருக்க? எங்கடா ஒளிச்சு வச்சிருக்க?
நீ ஒழிச்சு வச்சுட்டு பழிய ஏன் மேல போறியா? சரிங்க மிஸ்டர் கண்ணப்பன்.
நான் தான் கண்ணப்பன்.
ஹலோ, இப்போ சொல்லுங்க, இவர் தான் எங்க அப்பாவா? எங்க அப்பாவை நான் எப்போ மறைச்சு வச்சிருக்கேன்னு சொல்லுவியே.
ஆமாண்டா, அந்த ஆளை நீ தான் மறைச்சு வச்சிருக்க. பொய் சொல்லாத.
ருக்மணி எங்கடா வச்சிருக்க? ருக்மணி எங்க வச்சிருக்க?
ருக்மணியை நீ தான் மறைச்சு வச்சிருக்க. எல்லாத்துக்கும் அந்த கண்ணப்பன் தான்ப்பா காரணம். என்ன நம்புங்க, கண்ணப்பன் பெங்களூர்ல தான் இருக்கான்னு ருக்கு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்ன உடனே அவனை அடிச்சு இழுத்துன்னு வரலாம் தான் அங்க போனேன். ஆனா அவனும் அரவிந்தன் சேர்ந்து டிராமா பண்ணி ருக்குவை கடத்தினது மட்டும் இல்லாம அந்த பழியை என் பக்கம் திருப்பி விட்டான். இப்போ அவனை தப்ப விட்டது மட்டும் இல்லாம வீண் பழியோட ஆத்துல வந்து நிக்கிறேன்.
ஏண்டா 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 கண்ணா வீண் வம்ப விலைக்கு வாங்கிட்டு வந்து நிற்கிற? ஏண்டா பெங்களூருக்கு கண்ணப்பா வந்திருக்கான்னு தகவல் வந்தது சரி, அதை என்கிட்ட சொல்லிருக்க வேண்டியதானே? நான் போய் பார்த்துருப்பேனாடா. அவனை எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு எனக்கு தானே தெரியும். அதை விட்டுட்டு நீ அவனை கார்னர் பண்ணுறேன்னு போனா அவனுக்கு இன்னும் தானடா கோபம் ஜாஸ்தி ஆகும். இப்படி பண்ணிட்டு வந்து நிற்கிறியடா. ஆச்சு, சாமர்த்தியமாக உன் பேரில் எல்லா பழியும் தூக்கி போட்டான். இனிமேல் அவனால் அந்த பொண்ணுக்கு என்ன வந்தாலும் அனாவசியமாக உன் பேரில் சந்தேகம் வரும். வலுவில் போய் வம்ப விலைக்கு வாங்கிட்டு வந்து நிற்கிறியடா. ஏண்டா இப்படி?
சொல்லுங்க கணேஷ்.
சார், நான் தான் பேசுகிறேன். பார்த்தசாரதிக்கு ஜாமீன் கிடச்சிருச்சு.
பாத்தீங்களா ராஸ்கல், கெட்டவங்களுக்கெல்லாம் சீக்கிரம் பேல் கிடைக்குது.
அதுவும் நமக்கு ரொம்ப நல்லது தானே சார். அப்புறம் சார், இன்றைக்கி மத்தியானத்துக்குள்ளே அவன் வெளியே வந்துடுவான்.
சரி கணேஷ், நான் பார்த்துக்கிறேன் அவனை.
சார், அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த மேட்ரை எங்கள் லாயர்கிட்ட கொஞ்சம் சொல்லிடுறீங்களா?
ஆ சொல்லிடுறேன்.
Okay sir, thank you sir.
சரி
வணக்கம் கண்ணன், சொல்லுங்க.
சார், இப்போதான் உங்கள் ஜூனியர் கணேஷ் ஃபோன் பண்ணார். அந்த பார்த்தசாரதிக்கு பெயில் கிடச்சிருக்கான், இன்னைக்கு மதியத்துக்குள்ளே வெளில வந்துடுவான்னு சொல்கிறாரு.
அப்படியா, வெரி குட். நம்பிக்கையான ஒரு ஆளை வச்சு அவனை தீவிரமாக கண்காணிக்க சொல்லுங்க. அவன் கண்ணப்பனை தேடி நிச்சயம் போவான். அப்போ பிடிச்சிடலாம்.
ஆ கண்டிப்பாக சார். சார் அப்புறம் இன்னொரு விஷயம், என் சொந்தக்கார பொண்ணு ஒருத்தி கண்ணப்பனை பெங்களூரில் வச்சு பார்த்ததா எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னான். சரி, அவனை அங்கே வச்சு பிடிச்சிடலான்னு நான் பெங்களூர் கிளம்பி போனேன். ஆனால் அங்கே போனால் அந்த பொண்ணையே காணோம் சார். அவளையும் கடத்திருக்காங்க. கடைசியில் அந்த கடத்தல் பழி வேற என் மேலே வந்திருக்கு. இதை எல்லாரும் நம்புறாங்க. இப்போ பிரச்சனை கொஞ்சம் சீரியஸாக இருக்குது சார்.
அப்படியா, ஓகே. நீங்க பதட்டப்படாதீங்க. இந்த மாதிரி நேரத்தில் தான் நிதானமாக இருக்கணும். இப்போதைக்கு நீங்கள் செய்ய வேண்டியது அந்த பார்த்தசாரதியை ஃபாலோ பண்ணுறது தான். இன்னும் 2 நாளில் நான் சென்னைக்கு வருவேன். ஃபர்தராக எப்படி மூவ் பண்ணுறதுன்னு அங்கே பேசிக்குவோம். ஓகே?
சரி சார்.
இப்போ இமிடியட்டாக ஒரு நம்பகமான ஆளை பார்த்தசாரதியை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஃபிக்ஸ் பண்ணுங்க.
சரி சார்.
ம்.
Excuse me.
Yes.
Hi Sri.
Hi, உட்காரு.
இந்தா ஸ்ரீ, என் கம்பெனியோட பேமெண்ட்டு ரிசிப்டை போஸ்டில் அனுப்பிச்சிரியா?
சரி, அனுப்பிச்சிடுறேன். அப்புறம் வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
ஆ, நல்லா போயிட்டு இருக்கு.
தனி கொடுத்தன பிடிச்சிருக்கா? ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்க நல்லா இருக்கோம். ஆமா, சௌந்தர்யா எங்க காணோம்? வெளியே வரும்போது பார்க்கல. ஆபீஸ் விஷயமா வெளியே போயிருக்காங்களா?
அவளை பற்றி எதுவும் பேசாத ஆர்த்தி, ப்ளீஸ்.
ஏ, என்னாச்சு? ஆபீஸ்ல ஏதாவது பிரச்சனையா?
ஆஃபீஸில் பிரச்சனைனா நான் இதெல்லாம் கேர் பண்ணியிருக்கவே மாட்டேன். ஆனால் அவ என் லைஃப்லேயே பிரச்சனை பண்ணிட்டா.
என்ன சொல்ற ஸ்ரீ, எனக்கு ஒன்றும் புரியல.
எனக்கும் தான் ஒன்றுமே புரியல. யாரை நம்புறதுனே தெரியல.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா ஆர்த்தி? கல்யாணத்துக்கு முன்னாடியே ராகவனும் சௌந்தர்யாவும் லவ் பண்ணிருக்காங்க. இந்த விஷயத்த ராகவன் என்கிட்ட இருந்து மறைச்சிருக்காரு. அட்லீஸ்ட் கல்யாணத்துக்கு அப்புறமாவது என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல. சொல்லல. பணத்துக்காக என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு சௌந்தர்யாவோட பழகிருக்காரு. இப்படிலாம் கூட மனுஷங்க இருப்பாங்களா ஆர்த்தி?
என்ன ஸ்ரீ சொல்ற? ராகவன் அவ எப்படியெல்லாம் என்னால நம்பவே முடியல.
இந்த விஷயத்தையே உன்னால நம்ப முடியலையே. இன்னும் எவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு தெரியுமா ஆர்த்தி? அடிக்கடி இவரு சௌந்தர்யாவும் போன்ல பேசிருக்காங்க. உங்க அண்ணன் ராஜாவை வெளியே கொண்டு வரதுக்காக வக்கீலுக்கு ஃபீஸ் கட்டணும்னு கம்பெனிலேருந்து 20,000 ரூபாய் பணத்தை எடுத்து சௌந்தர்யா கொடுத்துருக்காரு. இதுலேருந்தே அவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு க்ளோஸ்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்குமே. நான் அந்த வீட்டுக்கு மருமகளா போகணும்னு எவ்வளவு ஆசைப்பட்டு ராகவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு தெரியுமா? எல்லாமே வீணா போச்சு. ராகவன் பண்ண அயோக்கியத்தனத்தினால அந்த குடும்பத்தோட மானமே போயிடுச்சு. அயோக்கியனை கூட திருத்திடலாம், ஆனா யோகிய மாதிரி நடிக்கிறவங்கள எப்படி திருத்த முடியும், மன்னிக்க முடியும் சொல்லு? ஒரு பொண்ணு தம் புருஷனுக்காக எதை வேணாலும் விட்டு கொடுப்பா. ஆனா தம் புருஷனையே பங்கு போட எந்த பொண்ணுமே விருப்பப்பட மாட்டா. இப்போ அந்த நிலைமைதான் எனக்கும். ராகவனோட குழந்தைய என் வயித்துல சுமக்கிறேன்னு எவ்வளவு சந்தோஷப்பட்டேன்னு தெரியுமா? ஆனா அதேதான் சௌந்தர்யாவும் சொல்ற. என்னால தாங்க முடியல ஆர்த்தி.
கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி நாசம் பண்ணிருக்காரு.
ஸ்ரீ, இதுல அம்மாவுக்கு தெரியுமா?
அத்தனை பேருக்கும் தெரிஞ்சு போச்சு. கல்யாண புடவையோட நம்ம வீட்டுக்கு வந்து தன் கர்ப்பத்துக்கு ராகவன் தான் காரணம்னு சொல்லும் போது என் உயிரே போயிடுச்சு ஆர்த்தி. நனைஞ்சு போயிட்டேன். ஆயிரம் கத்தி குத்தின மாதிரி அப்படி ஒரு வலி. என்னால எதுவுமே பேச முடியல ஆர்த்தி, எதுவுமே பேச முடியல.
ஹேய் ஸ்ரீ, ஸ்ரீ, இது ஆபீஸ், இது பாரு ப்ளீஸ். ஸ்ரீ, இதுக்கு ராகவனா என்ன சொன்னாரு?
அவர் என்ன சொல்றது? அதான் அவ ஆதாரத்தோட வந்து நிக்கிறாளே.
ஸ்ரீ, நான் சொல்றத கேளு. நீ படிச்சவ, எல்லா விஷயத்தையும் பக்குவமா எடுத்துக்க தெரிஞ்சவ. ப்ளீஸ் உன் மனசை தளர விடாத.
ஏன் நான் ஏதாவது பண்ணிப்பேன்னு பயப்படுறியா? அதெல்லாம் மாட்டேன். நான் நினைச்சது எனக்கு கிடைக்கல, அவ்வளவுதான். என்ன இந்த விஷயம்லாம் எங்க அப்பாக்கு எதுவும் தெரியாம அவர் ஃபாரின் போயிருக்காரு. அவர் வந்தா என்ன நடக்குமோன்னு தான் தெரியல. என்னை ரொம்ப செல்லமா வளர்த்தாரு, அதான் ஒண்ணுமே புரியல.
ஸ்ரீ, நீ எதுக்கும் கவலைப்படாத. உங்க அப்பா வரத்துக்குள்ள இந்த பிரச்சனையெல்லாம் கண்டிப்பா சால்வ் ஆயிடும். எனக்கு எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. ம்.
ஜெகன்.
வாங்க சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
எனக்கு என்ன நல்லா இருக்கேன் சார். உள்ள வாங்க சார்.
இல்லை இருக்கட்டும். எங்கே வேலை பார்க்குற இப்போ?
பக்கத்தில் ஒரு ஐஸ்கிரீம் பார்லர் இருக்கு, அங்கே சேல்ஸ்மேனாக வேலை பார்த்துட்டு இருக்கேன். மாதம் 750 ரூபா தராங்க சார்.
சரி, உனக்கு நான் ஒரு வேலை தரேன். கண்ணப்பன் உனக்கு கொடுத்த அதே வேலை, வேவு பார்க்குறது.
ஆனால் இப்போ அதை ஒரு நல்ல விஷயத்துக்காக செய்ய போகிற.
சொல்லுங்கள் சார்.
அந்த பார்த்தசாரதி இருக்கான்ல, அவன் எனக்கு ஜெயிலேருந்து வெளில வரான். அவன் உள்ளேருந்து கால் எடுத்து வெளில வைக்கிறதுலேருந்து நீ அவனை கண்காணிக்கணும். அவன் நிச்சயமாக போய் கண்ணப்பனை மீட் பண்ணுவான். கண்ணப்பன் இருக்கிற இடத்த ட்ரேஸ் பண்ணி நீ எனக்கு சொல்லணும். சொல்வியா?
நான் உங்களுக்கு செஞ்ச தப்புக்கு இதை பரிகாரமாக செய்கிறேன் சார். இது வேலை இல்லை, என் கடமை. இதை ஒழுங்காக செஞ்சு உங்ககிட்ட நல்ல பேர் வாங்கணும் சார்.
Very good. இதை மட்டும் நீ கரெக்டாக செஞ்சுட்டேன்னா மறுபடியும் உன்னை கடையில் வேலைக்கு சேர்த்துக்கிறேன்.
நிச்சயமா சார், என்னை முழுசாக நம்பலாம்.
சரி, உடனே கிளம்பி சென்ட்ரல் ஜெயிலுக்கு போ.
ம்.
இந்தா, இதை செலவுக்கு வச்சு.
இல்லை சார், வேண்டாம் சார், நான் செஞ்ச அது வேலையாயிடும். இல்லை சார், வேண்டாம் சார், ப்ளீஸ்.
பரவாயில்லப்பா. ஓகே.
என்ன கண்ணப்பனை காணோம்? நம்மளை வெளியில் எடுத்துட்டு அவன் எங்கே போனான்? சரி, சீனுக்கு ஃபோன் பண்ண தவிர வேறு வழி இல்லை.